Welcome to Amsa 's Kitchen.
வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இதில் எல்லாம் நோம்பெல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்குன்னு நம்புவோம். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இஃப்தார் ஸ்பெஷல் குயிக் போண்டா ரெசிபி அதை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 5-6 உருளைக்கிழங்கு எடுத்து உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை பொடிசா நறுக்கி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா பொடிசா நறுக்கி சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு கைப்பிடி நிறையா மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை நிறையா சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் போண்டாக்கு. இஃப்தாருக்கு ஒரு ஈஸியான ரெசிபிங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸ்டேஜில் அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மசாலா பிடிக்காதவங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். அப்புறமா கொஞ்சமாக தேங்காய் பூ இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவசியம் தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா பிசைஞ்ச மாதிரி வச்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி உருண்டைகளை உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு மாவில் டிப் பண்ண போகிறோம். அதுக்கான மாவு தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். முதல்ல 1 கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவு இடியப்ப மாவு சேர்த்துக்கோங்க, அதாவது அரிசி மாவு. கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு தண்ணி இப்போ சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. லம்ஸ் இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு விக்ஸ் வச்சு கலந்துக்கிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளை போட்டு பொரிக்க வேண்டியது தான். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நல்லா எண்ணெய் காயணுங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் உருண்டைகளை போடுங்க. உருண்டைகள்லாம் நல்லா செவந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. இந்த மாதிரி செவந்திருக்கணும். இது ஒரு சிம்பிளான இஃப்தார் ரெசிபிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். எல்லா குழந்தைங்களுக்கும் அவசியம் இது பிடிக்கும். கண்டிப்பாக இந்த சேனல் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.